அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் ரிஷப ராசிக்கான சனி, குரு, ராகு, கேது பெயர்ச்சி பலன்களை பற்றி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. வாங்க இன்னைக்கு வீடியோ போகலாம். ஸோ இப்போ நம்ம வந்து பார்க்கக்கூடியது இந்த சனி பயிற்சி, குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சி வந்து பார்த்திங்கன்னா இந்த ரிஷப ராசிகளை இந்த வருடம் வந்து நடந்து முடிஞ்சிருக்கு. ஸோ இதனுடைய பலாபலன்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். சனி பகவானை பொறுத்தவரையில் உங்களுடைய ராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா 11ஆம் வீட்டில் இருக்கார். லாபஸ்தானத்தில் சனி பகவான் இருக்கிறது மிக மிக வந்து பார்த்திங்கன்னா அதிர்ஷ்டம்னு சொல்லலாம். ஏன்னா 11ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கும் பொழுது முதலீடு சம்பந்தமான விஷயங்களை நம்ம வந்து அதிகமாக ஈர்ப்போம். அதுக்கு தகுந்த போல் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பண வரவு இருந்துக்கிட்டே இருக்கும். அதாவது ரியல் எஸ்டேட்டோ, ஷேர் மார்க்கெட்டோ, கிரிப்டோ கரன்சி இன்வெஸ்ட்மெண்ட்டோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய வந்து முதலீடு சம்பந்தமான விஷயங்களுக்கு வந்து பணம் வந்து உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவீங்க, சரிங்களா? அதனால் உங்களுக்கு லாபமும் கிடைக்கும். ஏற்கனவே இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருந்தீங்கன்னா கூட இந்த டைமில் நீங்கள் அதை வந்து பணம் எடுக்கும்பொழுது